Welcome to Situation vlogs. நான் இன்னைக்கு ஏன் இந்த vlog start பண்ணியிருக்கோம்னா, எங்களுக்கு இன்னைக்கு திங்கக்கிழமை வேலைக்கு போகிறது பிடிக்கல.
அதெல்லாம் வாழ்க்கைக்கு முன்னேறும். அது ஃபர்ஸ்ட் உருப்பிடும்னு நீங்க நினைக்கிறீங்க.
இல்லடா, கோகுல கூப்பிட்டு அவன் வேலையை கெடுப்போம்டா. ஃபர்ஸ்ட் கூப்பிடுவோம், அப்புறமா எங்க போலான்னு பார்க்கலாம். வருவான் வருவான். ஹலோ, எங்கடா இருக்க?
நான் வேலைதான்டா.
சரி வா, படத்துக்கு போலாம். ரெட் புல்.
நான் ரெட் புல் படத்துக்கு மேக்ஸிமம் வர முடியாடா.
ஏன் ரெட் புல் படத்துக்கு நீ வர முடியாது?
அது ரொம்ப பேட் வைஸ் டி.
என்னடி சொல்ற? நீ என்ன சொல்ற?
கெட்ட வார்த்தை பேசக்கூடாதாமா? கெட்ட வார்த்தை பேசுவாங்களாமா? அதை இவர் கேட்க கூடாதாமா?
படம் ஃபுல்லா அதுதான்டா.
நீல ரீல் எதுவுமே பார்க்க மாட்டியாடா?
ஏ, ஐட்டம் ரீல் தான் பாக்குறேன்.
இரிட்டேட் பண்றா ப்ரோ. ஜாஸ்தி பண்ற. Sorry bro, sorry bro.
தம்பி வரியா என்ன?
இல்லடா, நான் வரலடா.
ஏ, ரெட் புல் படத்துக்கு போறேன்டா, கூட்டமா போறான், அப்புறம் வரலன்னு வருத்தப்படுவடா.
இல்ல.
ஆமா, எல்லாருமே வந்துட்டாங்கடா. மொத்த பேர் இங்கதான் இருக்காங்க, வா.
போயிட்டு வாடா.
கூட்டமா போனாதான்டா நல்லா இருக்கும்.
தியேட்டர்ல கூட்டமாண்டா இருக்கும், போயிட்டு வாடா.
இந்த காமெடிக்கே நீ வர வேணாம், வச்சிரு வச்சிரு வச்சிரு. இந்த காமெடிக்காலே நீ வர வேணாம், நான் வைக்கிறேன். அடுத்து விஜய் கூப்பிடுவான், நான் கூப்பிட்டா எடுக்க மாட்டான். ஓ, அந்த போன்ல தான் வீடியோ எடுக்கிறோமா? சரி, இதுல இருந்தே கூப்பிடு, நீ பேசு வா.
என்னடா சேவ் பண்ணி வச்சிருக்க?
விஜய்.
என்ன உடனே ரிங்கு போகுது? ஹலோ, டாட்டா மச்சான் பேசிட்டு இருக்க?
நான் யாருடா பேசுறேன்? சும்மா போன் ரிங்கெல்லாம் போச்சு.
ரெட் புல், ரெட் புல் படத்துக்கு போறோம் தம்பி, வரியா வரலையா?
இல்லடா மச்சான், டெட் புல்ரா.
டெட் புல்லா? 10
நாளைக்கு கூட போய்க்கலாம், எதுக்கு போய் விட்டுட்டு போயிடாதீங்கடா.
ஏய், 12 12:50க்கு ஷோடா, வாடா போவோம்டா.
வேலை போயிரும்டா இப்படிலாம் இருந்தா. சொல்ற.
பாத்தியா, நட்பின் சிகரம்டா.
பேசிட்டு என்ன வேற கிளம்பி வா.
2,000 years later.
வண்டி எடுப்பா போவோம். எவனும் வரல, வர்றானோ இல்லையோ நம்ம போறோம்.
நீயே ஓட்டு இந்த கரகத்தை. அப்புறம் என்ன மாதிரி சண்டை ஸ்டண்ட்லாம் போட்டு
ஏன்?
இன்னும் பண்ண முடியாது ப்ரோ.
டேய், டேய். வா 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 வா.
எங்கடா வேலைக்கு போலியா?
நாசமா போவீங்க ரெண்டு பேருமே மச்சான், நாசமா போவீங்க. கல்யாணம் முடிஞ்சிடும் எனக்கு, முன்ன மாதிரி இல்லடா. படத்துக்கு போறோமா இல்லையா?
இல்ல மச்சான்.
அப்படி வேலைக்கு போறேன் கேக்குறேன்.
பரவாயில்ல, நம்ம அங்க போய் முக்குல இது நிப்போம்.
மூடின வேலை. நீ உண்மையை சொல்லு, படத்துக்கு போறீங்க இல்லையா? படத்துக்கு
நாங்க படத்துக்கு போலாம்னு யோசிச்சோம்டா. ஆனா ஃபர்ஸ்ட் கையில காசு இருக்காங்கறத ஃபர்ஸ்ட் யோசிக்கல. காசு வச்சிருக்கியா?
போண்டது என்ன புரியல. படத்துக்கு
டேய், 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 இங்க வா, டேய். படத்துக்கு மட்டும் அவனை காசு போட சொல்லு.
படத்துக்கு மட்டும் போட்டுக்கிறியா?
ஏண்டா, நான் பாட்டுக்கு வேலை செஞ்சேன், நான் பாட்டுக்கு வேலை.
எப்படின்னா படத்துக்கு போற மாதிரி இல்லையா? வீட்டுக்கு கிளம்பி திருப்பி வேலைக்கு போவா.
படத்துக்குலாம் வேணாம், வா, சோறு வாங்கி கொடு, நான் அப்படியே வீட்டுக்கு போறேன். அவன் வீட்டுக்கு போவான்.
இல்லே படத்துக்கு போனா கிளம்பி வந்து வீட்டுக்கு போய் நான் மட்டும் வேலை செஞ்சிருப்பல.
அப்புறம் டிக்கெட் போடு, டிக்கெட் போடுறியா?
டிக்கெட் போடவா போறீங்க
இன்னொரு தடவை வேலை வேலைன்னு சொன்னா காது காது அப்படி போடுவேன். வேலை பத்தி பேசாத, அது திங்கள் நாள் அதுமா தள்ளி நில்லு. அப்படி போ போ, வா, சோறு திம்ப வா.
மச்சான்? வேறடா பெட்ரோல் நமக்கு காசு இல்லாம நான் பைத்தியக்கார பையல ஒரே வண்டியில கூட்டு போறாங்க.
போவோம், வேற வழி இல்ல. ஏய், அப்ப இருக்கிற காசுக்கு டிக்கெட் போடுறதா பெட்ரோல் அடிக்கிறதா?
பரவாயில்ல பரவாயில்ல,
சோறு வாங்கி கொடுறா.
சோறு சாப்பிடணும்.
போறதே
ஏய், துர்கா மெஸ் போடா. ஆமா,
ஏய் ஓட்டு சாப்பிட ஏமாந்து டென்ஷன் ஆயிருவேன் நானு.
இருக்கிற பட்ஜெட்டுக்கு
உங்களுக்காக வேலையை விட்டு வந்திருக்கேன் நானு.
ஏய், நான் சோறு கொண்டு வந்திருக்கேன், அதை சாப்பிடுவோமா?
பெரிய கவர்மெண்ட் ஜாபை விட்டுட்டு வந்த மாதிரி வருத்தப்படுறேன்டா.
ஆ
இந்தா, இதுதான் நாங்க டெய்லியும் சாப்பிடக்கூடிய கடை. நம்மளே வாயிலே மியூசிக் போட்டிக்கணும். புரோட்டா புரோட்டா ப்ரோ, எனக்கு குழம்பு ஊத்தி கலக்கி ஒன்று. 3 பேருக்கு சொல்றானா இல்ல அவனுக்கே 3 சொல்றானா? துர்கா மெஸ் வாங்க. நாங்களும் அப்பப்போ பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும்போது இங்கே தான் வருவோம். எப்பயுமே நாங்கள் இங்கே தான் சாப்பிடுவோம்.
பட்ஜெட்டே இல்லை, பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி வேற.
பட்ஜெட் இல்லாதனால தான் நாங்கள் இங்கே வரோம். ஆனால் இங்கே தரமாக இருக்கும்.
சூடா இருக்குங்களா?
நல்லா சூடாக தான் இருக்கும். இப்போதான்
மேரா நாம் அப்துல் ரகுமான், மேரா நாம் அப்துல் ரகுமான், மேரா நாம் அப்துல் ரகுமான்.
சாமி போதும், சாமி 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 போதும். டேய் டேய், ஒரு தடவை எடுத்த குழம்பு தந்தாரு சரின்னு விட்டுட்டேன். திரும்ப அவர் சாம்பிராணி போட வந்தாரு, அதையும் விட்டுட்டேன். யாழ் பாக்கலன்னு ஒரு சௌரியத்துக்கு எடுத்துக்கிட்டே இருக்க.
அதாவது விடுவே நம்பிக்கையா எடுத்துண்டா.
ஓ, எடுத்துக்கிட்டே இருக்கான்டா ஒன்னொன்னா.
அதை எடுத்து அவனுக்கே வச்சு எதுக்கு?
தின்று இது எடுத்துக்க, அவ்வளவுதான்.
அது இது என்னதான், இது ஒண்ணுதான்.
ஒண்ணுதான் ஒண்ணுதான். மனித பிறவியே இல்லடா நீங்களா. ஃப்ரெண்ட்ஸ், நாங்க சாப்பிட்டு படத்துக்கு கிளம்பிட்டோம். டைம் எவ்வளோ இருக்குன்னு பாருடா.
5 minutes கம்பிடா முன்னாடி
ஏ, கரெக்டா படம் எத்தனை மணிக்குடா?
12:50.
ஏதோ வேலையை விட்டு வேகமா போற மாதிரி இருக்கு. சும்மா இருந்து லேட்டா போறோம் நம்ம தான்டா.
Bus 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 அடைக்குது.
பெட்ரோல் இல்ல, அடிச்சுக்கலாம் அடிச்சுக்கலாம்.
ஹலோ,
அழகவே இல்லை நீங்க.
Nice girl.
ஐயோ பொண்டாட்டி வீடி பொண்டாட்டியா பாப்பாளே.
சோ இவன் இப்ப பாரு, இவனு தானே இந்த பொண்ணு பிள்ளைய பார்த்தா குட் கேர்ள்னு வேற சொன்னான்டா. இப்ப அவன் முன்னாடி பார்த்தா, ஏ அவன் வீடியோக்காக பேச சொன்னான்டி அப்படின்னு நடிப்பா.
சும்மா தானே கூட்டு வந்தாங்க நீ.
ராணி
கல்யாண வாழ்க்கைக்கு ஏதாவது ஆச்சுன்னா நீ தான் பொறுப்பு.
வண்டிக்கே இன்சூரன்ஸ் இல்ல, யாரை வச்சு கிளைம் பண்ணுவா? 7 நிமிஷம் ஆயிடுச்சா படம் போட்டு.
ஆன் பண்ணிட்டேன்.
நமக்கெல்லாம் இப்ப நல்ல படம் தான்.
நாங்கள் படம் ரொம்ப டிலே ஆனனால டக்கு டக்குன்னு உள்ளே வந்துட்டோம். லேட் ஆனனால படம் ஃபுல்லாக எப்படி சொல்கிறதுக்கு இருக்குன்னா ஃபுல்லாகவே பீப்பில் விட்டுருங்க நீங்களே ஒரு 10 நிமிஷம்.
நல்ல வார்த்தைகள் அதிகமாக இருக்கிறது.
அது ஃபுல்லாக இருக்கிறது எல்லாமே படம் தான் அப்போ இல்லையா? வார்த்தை பேசுகிற நீ தோத்து போயிடுவடா.
ஏய் நான் பேசுறதே இல்லை, இப்ப நான் விட்டுட்டேன்டா.
அதான்டா, அதனால வானவில்லா இருக்காங்கடா படம் ஃபுல்லா. ஆனா டேய், ஆனா பாத்தியா இந்த கலாச்சாரம் படம் வரைக்கும் வந்துருச்சு இல்லையா?
அதான் ட்ரெண்ட் இப்பெல்லாம், அதானே ட்ரெண்டிங்கு இப்பெல்லாம், அதான் ட்ரெண்டிங்.
ஆனா சுத்தி சுத்தி நமக்கே ஒரு மாதிரி இருக்கு. இப்ப பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் மேல கை போட்டா டேய் அவங்க வானவில்றா அப்படின்ட்டு போயிடுறாங்க.
ஆமாம்
அதனாலேயே ஒரு பயமா இருக்கு.
ஆமாம், இதெல்லாம் பைக்கில் போய் பயமா இருக்கு. பாப்கார்ன் 100 ரூபா, 150 ரூபா, 200 ரூபா.
எவ்வளோ?
100, 150, 200.
100 ரூபாய்க்கு இருக்கா?
டிக்கெட்டே 150 ரூபா தான்டா.
ஏய் டிக்கெட் 180 ரூபாடா. ஆ
180 ரூபாயா? அதுலயுமாடா?
இல்ல சீட்டு இல்லை கீழே. நாங்க எப்பயுமே 80 ரூபாய்க்கு தான் போவோம். 80 ரூபா சீட்டு இல்லை இன்னைக்கு.
நான் 80 ரூபா இல்லை, இல்லைனால இன்னைக்கு
இருந்திருந்தா அங்கே தான் போயிருப்போம்.
எதுக்குடா எல்லாத்தையும் முடிக்கிட்டு இதையும் மட்டும் கொடுத்தானுங்க?
இங்கே வந்து சீசத்தி மேனேஜ்மெண்ட்டை நாங்கள் ஒரு கேள்வி கேட்குறோம். நீங்கள் என்னன்னா ட்ரைபேடை பிடுங்கிட்டீங்க, இது பேக்கில் வந்து எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டீங்க, பேக்கை மட்டும் என் கையில் கொடுத்தீங்க, அந்த பேக்கை நீங்கள் அங்கேயே வச்சிருக்கலாமே.
இருக்கிற மட்டும் நீங்களே வச்சிருக்க வேண்டியதுதானே.
அதில் ப்ரோ எடுத்துகிட்டு கொடுங்க ப்ரோ, பேக் வைக்கக்கூடாது ப்ரோ. ப்ரோ போன வாரம் தான் ப்ரோ வச்சேன்.
அதனால பேக்கெல்லாம் சேஃப்டியாக பார்த்துக்க முடியாது.
டேய் போன வாரம் தான்டா பேக் கொடுத்துட்டு போனேன்.
அதனால அவங்க அப்படி ஒரு வாரம் ஒரு வாரம் ரூல்ஸை மாற்றிடுவாங்க.
இல்லை அது பேக்லேயே போட்டு வச்சுட்டு போகலாம், ரூல்ஸ் ஓகே தான், செக் பண்ணி தான் விட்றாங்க. அது பேக்கே வாங்கி வச்சிருக்கலாமே, வெறும் பேக்கை கொடுத்துட்டு இது உள்ளே இருக்கிற எல்லாத்தையும் எடுத்துட்டாரா, வெறும் பேக்கை மட்டும் வச்சுக்காங்கன்னா.
கண்டிப்பாக
படம் நல்லா இருந்தது இல்ல?
நாங்கள் ஏன் அங்கே ரிவ்யூ பண்ண முடியலன்னா அங்கே ரிவ்யூ பண்ணுற இடத்துல இல்லை. ஏன்னா படம் ஃபுல்லாக அவ்வளோ தக் லைஃப்ஸ்.
என்ன பேசினாலும் எப்படியும் ஒரு கெட்ட வார்த்தை வந்து எதுவுமே பண்ண முடியாது.
ஆமாம், டபுள் மீனிங்.
டபுள் மீனிங் நிறைந்த ஒரு படம்.
படம் ஃபுல்லாக டபுள் மீனிங்லாம் இல்லை, டைரக்ட் மீனிங் தான். ஃபேமிலியோட போகக்கூடாது, அப்புறம் அவங்க அவங்க ஆளோடையும் போகக்கூடாது. ரொம்ப
ஆளோட போனா கூட ஏதாவது ஜாலியா இருந்துட்டு வந்துடலாம் சிரிச்சுக்கிட்டு.
வாய்ப்பு இல்லை.
ஃபேமிலியோட போனால் முடிஞ்சது கதை,
ஆமாம், அதுலேயே போட்டிருப்பாங்க ஏ சர்டிஃபிகேட் தான்.
படம் நல்லா ஃபேண்டசியா நல்லா இருந்தது.
ஆமாம், அது கதையெல்லாம் புரிஞ்சிக்க முடியாது, படமாக பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும்.
ஃபன்னாக போகும்.
அவ்வளோதான்.
எக்ஸ்மேன் சீரிஸ் பார்த்துருவீங்களா, உங்களுக்குலாம் புரியும்.
ஆமாம்,
அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய ஜாலியாக இருக்கலாம். ஃபைட் சீன்ஸ் எல்லாம் பயங்கரம் தெருக்கி விட்டாங்க. அதெல்லாம் வேற மாதிரி. ஆனால் எங்களுக்கு கூட ஏதோ பரவாயில்ல, இதெல்லாம் என்ன தைரியத்தில்
இரங்கல் தெரிவிக்கிறேன் இவ்வளோ.
எனக்கு தெரில,
ஏன்னா எனக்கு
பார்த்ததுன்னு தெரியல.
ஒரு
தெரியாது, எனக்கு மார்வல்ஸ்னாலே எனக்கு தெரியாது. தமிழ் படத்துலேயே பாதி படம் தெரியாது.
மார்வல்ஸ் டிசி தனித்தனியா இருந்தாலே தெரியாது.
இல்லை இது வீடியோக்காக பேசணுன்றக்காக இந்த மார்வல் டிசி இதெல்லாம் கேட்டு அப்பலேருந்து ஞாபகம் வச்சுக்கிட்டு இருக்கேன். எனக்கு அது
ஆனா இது ரெண்டுமே சேர்ந்து வருது. இந்த நாய்க்குள்ள வாய்ப்பே இல்லை.
இல்லை தெரியாது, புரியாது.
தமிழ் படமே சில புரியாது, ஹாலிவுட் படம் கூட புரிய போகுது.
அவ்வளோதான். ஓவரால் படத்தை பார்த்து நாங்கள் முடிச்சிட்டோம். இன்னைக்கான விலாகு. இப்போ வேற என்ன பண்ணுவோம்?
ஜாலியா இருந்தில்லப்பா.
ஆ ஜாலியாக இருந்தது.
நீ
வேணா பசிக்குது, பசிக்குது மறுபடியும்.
காசு செலவாயிருச்சு. ஆனால் ஆ காசு எவ்வளோ வச்சிருக்கேன்?
இல்லை லீவ் போட சொன்னீங்க.
லீவு போட்டா ஜாலியா இருந்துல்லடா.
இது என் பர்ஸு, இதில் எதுவுமே இல்லை.